Welcome friends. West facing 2 bedroom house, plinth area 1100 square feet, portico area 16க்கு 10 நம்ம வச்சுக்கிட்டால் 160 ஸ்கொயர் ஃபீட் வரும். இப்போ பிளான் என்னென்னு பார்ப்போம். இதில் வந்து வெஸ்ட் ஃபேஸிங் நார்த் வெஸ்ட்டில் வந்து செப்டி டேங்க் கார்னரில் வருது. அதை ஒட்டி தான் போர்ட்டிகோ ஸ்டார்ட் ஆகுது. 16க்கு 10ன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் சிட் அவுட்டு, ஃப்ரண்ட்டு காம்பவுண்ட் வால்லேருந்து ஹவுஸோடைய வால் வந்து 10 அடி. சவுத் வெஸ்ட் கார்னரில் 16க்கு 10 மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கு அந்த சிட் அவுட் ஒட்டியே வர மாதிரி தான் இருக்குது. அட்டாச் டாய்லெட் இருக்குது. சிட் அவுட்லேருந்து உள்ளே போனீங்கன்னா 16க்கு 10 ஹாலு. அப்புறம் அதுலேருந்து 10க்கு 11 டைனிங்கு. டைனிங்லேருந்து லெஃப்ட் சைடில் பூஜா ரூமு. அப்புறம் ஒரு ஃபயர் ஏரியா போட்டிருக்குது. ஃபயர் ஏரியா தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் 10க்கு 10 பெட்ரூம் போட்டிருக்கு. ஃபயர் ஏரியாவை ஒரு அட்டாச் டாய்லெட்டாக மாற்றுறேன்னா மாற்றிக்கலாம். அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் தான் வாட்டர் டேங்கோ போர்வெல்லோ போடுறதுனா போட்டுக்கலாம். அப்புறம் டைனிங்லேருந்து கிச்சன் 10க்கு 10, கிச்சனை ஒட்டி ஸ்டோர் போட்டிருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து யூட்டிலிட்டி 10க்கு 5.5. யூட்டிலிட்டிக்கு போனால் தனியாக இடபிள்யூசியும் பாத்ரூம் தனியாக செப்பரேட்டாக போட்டிருக்கு. யூட்டிலிட்டிலேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு டோரும் போட்டு பேக்யார்டு காம்பவுண்ட் வால்லேருந்து ஹவுஸ் வாலுக்கு 10 அடி கொடுத்துருக்குது. இங்கே வந்து சவுத் சைடு காம்பவுண்டிலேருந்து ஹவுஸுக்கு 4 அடி போட்டிருக்குது. இந்த சைடு நார்த் சைட்லேருந்து ஹவுஸ் வாலுக்கு வந்து 7.75 அடி கேப் போட்டிருக்குது. எல்லாமே வாஸ்துக்காக வீட்டை சுற்றி இடம் போட்டிருக்குது. உள்ளேயும் எல்லா ரூம்ஸும் வாஸ்து அளவுகளுக்காக இருக்குது. எந்த கார்னரில் பெட்ரூம் இருக்கணும், கிச்சன் எங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே வாஸ்துக்கு இருக்குது. சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட்ஸ் வரும். Thank you friends.